அவங்க வந்து 2 அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
அந்த அறிக்கையை படிங்க, அதிலிருந்தே நம்ம வந்து அவங்க எவ்வளவு பொய் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அந்த அறிக்கையை படிங்க. அதுல இந்தியாவில் மட்டுமே 22 நகரங்கள்ல இந்த நிறுவனத்துக்கு அலுவலகம் இருக்கு. இது போக அவர்களுடைய மூன்றாவது இந்த ஐடி நிறுவனம் எங்க இருக்குதுன்னா சென்னையில தான் இருக்கு.
ஓ.
அப்போ அந்த நிறுவனம் இங்க முதலீடு செய்யுதுன்னா இந்திய நிறுவனத்தினுடைய எம்டிட்ட சந்திச்சுதான் இவங்க பேசியிருக்கணும். அப்ப ஸ்பெயின்ல இருக்கிற ஹெப்பாக்லாய்டு நிறுவனத்துல போய் ஒருவேளை இவங்க முதலீடு செஞ்சாங்கன்னா தான் அந்த நாட்டோட எம்டி இவங்க பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அப்போ வந்து ஆண்ட்ரியா வச்செல்லாம் ஊ சொல்றியா ஊ சொல்றியான்லாம் பாட்டெல்லாம் போட்டீங்க. நான் வந்து நீங்க இந்தியாவில இருந்து கூப்பிட்டா நான் ஊ சொல்லுவோம் முதலீடு பண்றதுக்கு, நீங்க ஸ்பெயினுக்கு வந்து எங்கிட்ட கேட்டா தான் நான் ஊ சொல்லுவோம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்களா? இந்த அபர்டிஸ் நிறுவனமும் ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிறது.
ம்.
இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா அவங்க தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க.
ஓ.
அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கு. அவங்ககிட்ட போய் புதுசா இவங்க தமிழ்நாட்டு பெருமைகளை எடுத்து சொன்னது மாதிரியும் கழக அரசின் சாதனைகளை பார்த்து வியந்து உடனே வந்து நாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நாங்க முதலீடு பண்றோம்னு சொன்ன மாதிரியும் எதுக்கு இந்த உருட்டு? இவங்க ஒரு முதலீடு செய்யறோம்னா அந்த நிறுவனத்தினுடைய முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கக்கூடிய எம்டி உள்ளிட்ட சிஇஓ அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் நீங்க சந்திச்சு பேசியிருக்கணும்.
ஆனா அப்புறம் ம்.
ஆனா இவங்க ஒரு பிஆர்ஓ போய் பார்த்துருக்குறாங்க. இந்த நிறுவனத்தினுடைய தற்போது எம்டியா இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் ராமச்சந்திரன் ஒருத்தர் தான் இருக்கார்.
ஓ.
இவர் வந்து கோயம்புத்தூர்காரர் தான்.
ஓகே.
இந்த ரோக்கா நிறுவனத்திற்கு சொந்தமான 8 தொழிற்சாலைகள் இந்தியாவில் இருக்கு. அதுல அந்த 8 தொழிற்சாலைகள்ல 4 தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
ஓ.
ஏற்கனவே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்களை புதுசா நீங்க கொண்டு வர மாதிரி காமிச்சிட்டு மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி எதுக்கு ஸ்பெயினை சுத்துறீங்க? இந்த மாதிரி ஒரு முதலீட்டாளர் மாநாட்டை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ஒரு 3-4 பேர் வந்து தமிழ்ல பேசுறாங்க. இதெல்லாம் பாக்குறப்பதான் சொல்றாங்க இவங்க யாரு 200 யூரோ யூபியா?
அப்ப என்ன காரணம் தான் இருக்கும் முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு எதுக்கு தான் போயிருப்பாரு? News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அரசு பயணமா ஸ்பெயின் நாட்டிற்கு போயிருக்காங்க. இந்த சுற்றுப்பயணம் கடந்த சில நாட்களாகவே கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. அது குறித்தான விஷயங்களை தான் நாம இப்ப பேச இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்பெயின் நாட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் ரொம்ப பேசு பொருளாக இருக்கு. நிறைய விமர்சனங்களையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த ஸ்பெயின் பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் இந்த பயணம் விமர்சனத்திற்குள்ளாகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் ஒரு மாசம் கூட முடியல அவங்க உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தி, அது முடிஞ்சு ஒரு மாசம் ஆகிறதுக்குள்ள உடனே நாங்கள் ஸ்பெயின் நாட்டுக்கு போறோம்னு சொல்றாங்க. அவங்க நடத்துனது உள்ளூர் தொழில் முதலீட்டாளர் மாநாடு கிடையாது, குளோபல் இன்வெஸ்டர் மீட்டு தான் அவங்க நடத்துறாங்க. அப்பவே இந்த நிறுவனங்களை கூப்பிட்டு இந்த முதலீடுகள் பத்தி பேசியிருக்கலாமே, இப்ப ஏன் திரும்பவும் பொதுமக்களோட வரிப்பணத்தை வந்து வீணாக்கி வெளிநாட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறதுனாலதான் விமர்சனம் எழுந்திருக்கு.
அப்போ என்ன காரணமா இருக்கும்? முதலமைச்சர் வந்து ஸ்பெயின் நாட்டுக்கு போறாரு, அரசு முறை பயணம் தான். செக்ரட்டரியேட்ல இருந்து உள்துறை ஐஜி முதற்கொண்டு கூட எல்லாருமே போயிருக்காங்க. அப்படி இருக்கையில இது அரசு பயணமா தானே இருக்கும். முதலீடு இருக்கிறேன்னு பொய் சொல்ல முடியும் ஒரு முதலமைச்சர்?
அவங்க வந்து 2 அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
அந்த அறிக்கையை படிங்க, அதிலிருந்தே நாம வந்து அவங்க எவ்வளவு பொய் சொல்றாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அந்த அறிக்கையை படிங்க.
ஓகே. சரக்கு முனையங்கள் மற்றும் சரக்கு கையாளும் பூங்காக்களை அமைப்பதில் உலக அளவில் முன்னணி நிறுவனமாக இருக்கக்கூடிய ஹப்பக்லாய்டு நிறுவனத்தோட மேலாண்மை இயக்குனர் மற்றும் இயக்குனரை சந்திச்சு 2500 கோடி ரூபா முதலீடு வந்து முதலமைச்சர் வாங்கியிருக்காரு. இதனால வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 பேர்த்துக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் தானே ஸ்பெயின் நாட்டுக்கு போய்.
அவர் பேரு ஜெஸ்பர் ஸ்பெயின்.
ஆமா, எஸ் கரெக்ட்.
ஜெஸ்பர் ஸ்பெயின், சரியா? இந்த ஹெப்பலாக்லாய்டு நிறுவனங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு shipping company, shipping and container company.
ம்.
உலகத்திலேயே 4வது பெரிய நிறுவனம் இந்த ஷிப்பிங் துறையில. அவங்களுக்கு உலகத்தினுடைய 135 நாடுகள்ல 398 அலுவலகங்கள் இருக்கு.
ஓ.
அந்த அளவுக்கு அது வந்து ஒரு பெரிய நிறுவனம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஜெர்மனை தலைமையிடமாக கொண்ட நிறுவனம். இது வந்து ஸ்பெயின் நிறுவனம் அல்ல. நான் சொன்னேன்ல, இந்த 135 நாடுகள்ல 398 அலுவலகம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி, அதுல இந்தியாவில் மட்டுமே 22 நகரங்கள்ல இந்த நிறுவனத்துக்கு அலுவலகம் இருக்கு.
ஆமா. Okay okay
இந்த ஹப்பக்லாய்டு நிறுவனத்தினுடைய 2 அலுவலகங்கள் தமிழ்நாட்டிலேயே இருக்கு.
ஓகே. அவ்வளோ பெரிய நிறுவனம் உலக அளவில் இருக்கு. அந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டது பெரிய விஷயம் தானே.
அதான் சென்னையிலையும் இல்ல அந்த நிறுவனங்கள் ஏற்கனவே இந்தியாவில் இயங்கிட்டு இருக்கு. சென்னையில ஒரு அலுவலகம் இருக்கு, தூத்துக்குடியில ஒரு அலுவலகம் இருக்கு. சென்னையில எங்க அலுவலகம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பனகல் பார்க்ல இருந்து நந்தனம் சிக்னல் போற வழியில வெங்கட் நாராயணா ரோடுன்னு சொல்லியிருக்கும். இந்த திருப்பதி தேவஸ்தானம் கோவில் இருக்கும், அந்த வெங்கட் நாராயணா ரோடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரோட்ல தான் இந்த ஹெப்பக்லாய்டு நிறுவனத்தினுடைய சென்னை அலுவலகம் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நிறுவனம் ஹெப்பக்லாய்டு இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற பேர்ல 2006 மும்பையை தலைமையிடமாக கொண்டு இந்த நிறுவனம் இங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்கு.
Okay okay.
அதனால இந்தியாவிற்கோ தமிழ்நாட்டிற்கோ இந்த நிறுவனம் வந்து ஒரு புதிய நிறுவனம் கிடையாது. இது மட்டும் இல்லாம இந்த நிறுவனம் சாஃப்ட்வேர் டிவிஷன்லயும் இருக்காங்க. அதாவது இந்த மெரிடைம் சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க. மெரிடைம்னா என்னன்னா, இந்த கடல் போக்குவரத்து சார்ந்த, அது வந்து சரக்கு போக்குவரத்தா இருக்கலாம், இல்லை பயணிகள் போக்குவரத்தா இருக்கலாம், அது வந்து மெரிடைம் சொல்லுவாங்க. அந்த மெரிடைம் சாஃப்ட்வேர்லையும் இந்த நிறுவனம் இருக்கு. ஏன்னா இவங்க முக்கியமான வணிகமே கடல் சார்ந்து இருக்கு. அதனால இந்த மெரிடைம் சாஃப்ட்வேருக்காக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹெப்பக்லாய்ட் டெக்னாலஜி சென்டர் அப்படின்னு சொல்லுங்கிற பேர்ல இந்த நிறுவனங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஐடி நிறுவனங்கள். இது 3 இடத்துல தான் இதனுடைய அலுவலகம் இருக்கு. 2 வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மனிலேயே இருக்குது.
ஏன்னா அவருடைய தாய்நாடு வந்து இந்த நிறுவனத்தினுடைய தாய்நாடு ஜெர்மனி. தாய்நாட்டிலேயே வந்து 2 நிறுவனங்கள் இருக்கு. ஒன்று வந்து கதான்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கு, இன்னொன்று வந்து ஹம்பர்க்ல இருக்கு. இது போக அவர்களுடைய மூன்றாவது இந்த ஐடி நிறுவனம் எங்க இருக்குதுன்னா சென்னையில தான் இருக்கு.
ஓ.
சென்னையில கடந்த ஜூன் 2023ல இருந்து செயல்பட்டு இருக்கு. சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கத்தில் இருக்கிற ட்ரேட் சென்டர்ல அவங்களுடைய அலுவலகம் இருக்கு. இப்ப கூட என்ன சொல்ல பாத்தீங்களா, எங்க ஆட்சி வந்ததுக்கு பிறகுதானே இந்த நிறுவனம் இங்க வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லலாம்.
ம்.
அதுவும் கிடையாது. ஏன்னா 2017ல இருந்து சால்வர் மைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய நிறுவனத்திட்ட தான் இணைந்து அவங்க இந்த சாஃப்ட்வேர் தொழில்நுட்பங்கள், இந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தோட இணைஞ்சு தான் இப்போ வந்து இந்த அலுவலகத்தை திறந்திருக்கிறாங்க சென்னையில. அந்த நிறுவனத்திலே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 200 பேர் வேலை செய்யறாங்க.
ம்.
இன்னும் வரக்கூடிய ஆண்டுகள்ல இதை 400 பேர் அளவுக்கு நாங்கள் உயர்த்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
அதனால தமிழக அரசினுடைய எந்த முயற்சியும் இல்லாம தானாவே அவன் இங்க வந்து ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம் தொடங்கி அதுல 200 பேருக்கு வேலை கொடுத்துருக்கான். ஆல்ரெடி அந்த நிறுவனத்தினுடைய அலுவலகம் வந்து தமிழ்நாட்டிலேயே சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும் இருக்கு.
ம்.
இதெல்லாம் கூட என்னன்னா இந்த ஹெப்பக்லாய்டோடைய இந்திய நிறுவனத்தினுடைய எம்டி லார்சன் சொரசன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
சரி.
அவரையே பார்த்து முதலீடு பண்ண சொல்லி கேட்டிருக்கலாம். இப்போ இவங்க சந்திச்சாங்களே அந்த ஜெஸ்பர் அப்படின்னு சொல்லி, அவர் வந்து அந்த ஸ்பெயின் நாட்டினுடைய எம்டி.
Okay okay.
ஒவ்வொரு நாட்டிலையும் இந்த ஹெப்பக்லாய்டு நிறுவனத்தினுடைய கிளை இருக்கு.
அங்க எம்டி இருக்காங்க.
அந்த ஸ்பெயின் நாட்டினுடைய எம்டி தான் வந்து அந்த ஜெஸ்பர்.
ஓகே.
அப்போ அந்த நிறுவனம் இங்க முதலீடு செய்யுதுன்னா இந்திய நிறுவனத்தினுடைய எம்டி கிட்ட சந்திச்சுதான் இவங்க பேசியிருக்கணும். அப்ப ஸ்பெயின்ல இருக்கிற ஹெப்பாக்லாய்டு நிறுவனத்துல போய் ஒருவேளை இவங்க முதலீடு செஞ்சாங்கன்னா தான் அந்த நாட்டோட எம்டி இவங்க பார்க்க வேண்டிய தேவை இருக்கும்.
நம்ம ஊர்லயே இருக்காரு எம்டி, இவர்கிட்டே பார்த்து பேசினா வேலை முடிஞ்சு.
ஆமா, இந்தியாவில் அவங்க வந்து முதலீடு செய்வாங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்டி மூலமா தான் இதை செய்வாங்க.
கண்டிப்பா.
இல்ல ஒருவேளை வந்து அவங்க தலைமை அலுவலகத்துல தான் ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னா அது ஜெர்மன்ல தான் அவங்க போயிருக்கணும்.
ம்.
இவங்க சந்திச்சு பேசினதும் ஜெர்மன் அந்த ஹோல் எம்டி கிடையாது, ஸ்பெயின் நாட்டினுடைய அந்த ஹெப்பக்லாய்டு நிறுவனத்தினுடைய எம்டி தான் இவங்க சந்திச்சு பேசியிருக்காங்க.
ஓகே.
அதனால இவங்க சொல்றதுல இத்தனை முன்னுக்கு பின் முரலான தகவல்கள் வந்து இருக்குது.
இது ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவுக்குள்ள இருக்குங்கிறீங்க, தமிழ்நாட்டிலுமே நிறைய இடத்துல இயங்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. ஸோ அந்த நிறுவனத்துக்கிட்ட மறுபடியும் போயிட்டு ரெக்வஸ்ட் வச்சு இப்போ 2500 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு.
இல்ல அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ முதலீட்டாளர் மாநாடு எதுக்கு நடத்துனீங்க?
ம். ம்.
அப்போ வந்து ஆண்ட்ரியா வச்செல்லாம் ஊ சொல்றியா ஊ சொல்றியான்லாம் பாட்டெல்லாம் போட்டீங்க. நான் வந்து நீங்க இந்தியாவில இருந்து கூப்பிட்டா நான் ஊ சொல்லுவோம் முதலீடு பண்றதுக்கு, நீங்க ஸ்பெயினுக்கு வந்து எங்கிட்ட கேட்டா தான் நான் ஊ சொல்லுவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா? அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான் சொல்லணும்.
ம்.
அடுத்த நிறுவனத்தை பத்தி படிங்க.
ஓகே. அடுத்து வந்து சாலை கட்டமைப்பு மேம்பாட்டு நிறுவனம் அபர்டிஸ்ன்னு ஒன்று இருக்கு. ஸோ அதோட ரிலேஷன்ஸ் ஹெட்டை வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் வந்து நீங்கள் வந்து நிறையா சாலை கட்டமைப்பை மேம்படுத்தணும், இங்கே தொழில் வளர்ச்சியை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறதுக்கு நிறைய சலுகை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுவுமே நல்ல விஷயம் தானே. இப்போ சாலை வசதியை மேம்படுத்துறதுக்காக போய் பேசியிருக்காரு.
சரி, அதாவது இந்த அபர்டிஸ்ங்கிற நிறுவனம் வந்து ஸ்பெயினை தலைமையிடமாக கொண்ட நிறுவனம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இதில் என்ன பிரச்சனைகள்? ம். ஓகே, சந்தோஷம்.
ஆனா இந்த அபர்டிஸ் நிறுவனமும் ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிறது. இந்தியாவில் அவங்களோட பிராண்ட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசடாக். இசடாக் அப்படிங்கிற பேர்ல அவங்க ஏற்கனவே இந்தியாவில் இருக்காங்க. இந்தியாவில் அதுவும் எப்போ இருந்தனா 2006ல இருந்து இருக்காங்க.
ம்.
இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா அவங்க தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க.
ஓ.
இங்க பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாடலூர்ல இருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உளுந்தூர்பேட்டை வரை ஒரு டோல் ரோடு இருக்கு. 94 கிலோமீட்டர் நீளமுடைய அந்த சாலை.
ம்.
அந்த சாலையை அமைச்சதே இந்த நிறுவனம் தான். திருச்சி டால்வேஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற பேர்ல அந்த இசாடாக் நிறுவனத்துக்கு கீழே இன்னொரு நிறுவனத்தை தொடங்கி அந்த நிறுவனம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 13 ஏப்ரல் 2006 தொடங்குறாங்க.
ம்.
இந்த சாலை எப்போ பயன்பாட்டுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 5 செப்டம்பர் 2009 பயன்பாட்டுக்கு வருது.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பக்கமா 18 வருடமா அவங்க தமிழ்நாட்டிலேயே செயல்படுறாங்க. இப்படி ஏற்கனவே தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட போய் அதுல படிங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, படிங்க.
ம். இதில் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவிலேயே அதிகமான சாலை அடர்த்தியும் தரமான சாலை கட்டமைப்பும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் இந்த சாலை கட்டமைப்பை மேலும் மேம்படுத்தவும் அது அவசியத்தை கருதி தான் வந்து நீங்கள் முதலீடு செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அபர்டிஸ் நிறுவனமும் இதுக்கு வந்து ஆர்வம் தெரிவித்து நாங்கள் வந்து முதலீடு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
இதுதான் உருட்டு அப்படிங்கிறது. இந்த இடத்துல அறிக்கையிலுடைய உருட்டு பகுதி இதுதான்.
ஏன்?
அதாவது அதான் சொன்னேன், ஏற்கனவே அந்த நிறுவனம் 18 வருடங்களா இந்தியாவில் செயல்பட்டு இருக்கு.
சரி.
அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கு. அவங்ககிட்ட போய் புதுசா இவங்க தமிழ்நாட்டு பெருமைகளை எடுத்து சொன்னது மாதிரியும் கழக அரசின் சாதனைகளை பார்த்து வியந்து உடனே வந்து நாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்து நாங்க முதலீடு பண்றோம்னு சொன்ன மாதிரியும் எதுக்கு இந்த உருட்டு? இதோட இன்னொரு காமெடியான விஷயம் இதுல என்னன்னா, அவங்க யாரை சந்திச்சு பேசியிருக்காங்க அந்த நிறுவனத்துல?
ம். அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அபர்டிஸ் நிறுவனத்தோட international and institutional relationship head Lara அப்படிங்கிறவர் சொன்னாங்க.
Lara பெர்ஜானோ அப்படிங்கிறவங்களை சந்திச்சு பேசியிருக்காங்க.
ம். ஆமாம்.
இந்த லாரா பெர்ஜானோங்கிறவங்க யாருங்க அப்படின்னா, இந்த அபர்டிஸ் நிறுவனம் இருக்குல்ல, இந்த அபர்டிஸ் நிறுவனத்தினுடைய PRO மாதிரி.
ம். ஓ, ஓகே.
முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவங்ககிட்ட கிடையாது. இவங்க ஒரு முதலீடு செய்யறோம்னா அந்த நிறுவனத்தினுடைய முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கக்கூடிய MD உள்ளிட்ட CEO அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் நீங்க சந்திச்சு பேசியிருக்கணும்.
ஆனால் அப்புறம் ம்
ஆனா இவங்க ஒரு PRO போய் பார்த்துருக்குறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இல்ல அதான் சொல்றேன், இதெல்லாம் அப்ப எந்த வகையான உருட்டு?
ஒருவேளை அவரு தான் ஃப்ரீயாக இருந்திருப்பாரோ?
இரண்டாவது அறிக்கையை படிங்க.
ஆக்சியானாங்கிற ஒரு நிறுவனத்தோட முதன்மை செயல் அலுவலர் மிஸ்டர் ரஃபேல்ங்கிறவரையும் மேனுவல்ங்கிறவரையும் சந்திச்சு பேசியிருக்காங்க. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காற்றாலை மின் உற்பத்தியிலையும் நீர் சுத்திகரிப்பு, நீர் மறுசுழற்சியில் இந்தியாவில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. எங்கள்கிட்ட இது மாதிரி நிறைய நிறுவனம் இருக்கு, நீங்களும் வந்து எங்கள் நிறுவனத்தில் வந்து எங்கள் தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. அவங்களும் வந்து ஆலோசிச்சுட்டு நாங்கள் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த ஆக்சியானா எனர்ஜி நிறுவனம் ஸ்பெயினை தலைமையிடமாக கொண்ட நிறுவனம் தான்.
ஓகே.
இந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான தொழில்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மின் உற்பத்தி, கட்டுமானம், அப்புறம் தண்ணீர் சுத்திகரிப்பு. இந்த மூணு தான் அந்த நிறுவனத்தினுடைய முக்கியமான மூன்று தொழில்கள்.
ம்.
இந்த நிறுவனமும் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு 30 ஏப்ரல் 2009 இந்தியாவில் தொடங்கிட்டாங்க. Axiana energy India private limited அப்படிங்கிற பேர்ல 2009 முதல் இந்த நிறுவனம் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு இந்தியாவில் செயல்பட்டு வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா கர்நாடக மாநிலத்துல 5 இடங்களில் இந்த நிறுவனம் சார்பில் காற்றாலை பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ
இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிறுவனத்தினுடைய தற்போது எம்டியா இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் ராமச்சந்திரன் ஒருத்தர் தான் இருக்கார்.
ஓ அப்படியா?
இவர் வந்து கோயம்புத்தூர்காரர் தான். அவர் படிச்சது பண்ணாரியம்மன் காலேஜ், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கக்கூடிய பண்ணாரியம்மன் காலேஜில் தான் அவர் வந்து 1997 இருந்து 2001 வரைக்கும் BE electrical and electronical engineering படிச்சிருக்காரு.
ஆமா. சரி.
அவர் தான் இந்த நிறுவனத்தினுடைய தற்போது எம்டியா இருக்கார், ராதாகிருஷ்ணன் ராமச்சந்திரன். இவர் 2019 டிசம்பர் முதல் இந்த நிறுவனத்தின் எம்டியா இருக்கிறார், இந்திய பிரிவினுடைய எம்டியா இருக்கிறார்.
ம்.
ஒருவேளை அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க சென்னையில் நடத்தின தொழில் முதலீட்டாளர் மாநாட்டிலேயே அவங்கள கூப்பிட்டு அந்த ஒப்பந்தத்தை நீங்க போட்டிருக்கலாம்.
ம்.
இப்ப நீங்க ஆக்சியானா போய் ஸ்பெயின்ல தலைமை அங்க நிர்வாகிகள்கிட்ட பேசினாலும் இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் அவங்க தொழில் முதலீடுகளை மேற்கொள்வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதற்காகத்தான் அவங்க 2009 பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு இந்தியாவில் நிறுவனம் தொடங்கிட்டாங்க. அப்போ நீங்க ஏன் ஸ்பெயின்ல அவங்கள போய் பார்த்து பேசுனீங்க?
ம்.
அதுவும் அந்த எம்டி வந்து தமிழ்நாட்டுக்காரர், இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர்காரர்,
ஒரு ஃபோன் போட்டாலே பிடிச்சிடலாம் அவர் ஈஸியாக எங்க இருக்காரு என்னன்ட்டு.
பண்ணிடலாம்.
ம்.
அதனால இது வந்து நீங்க கர்நாடகாவில் அமைச்சிருக்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் மின்பூங்கா அமைங்கன்னு கேட்டு அந்த உலக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டிலையும் ஈஸியா ஒரு ஒப்பந்தம் வந்து உங்க போட்டிருக்கலாம்.
கண்டிப்பா. நான்காவது நிறுவனமா ஒரு நிறுவனம் இருக்கு. பீங்கான் மற்றும் வீட்டு கட்டுமான பொருளோட உற்பத்தியில சர்வதேச அளவில் முன்னணி நிறுவனமா இருக்கக்கூடிய ரோக்கா நிறுவனத்தோட சர்வதேச இயக்குநரை சந்திச்சு முதலமைச்சர் பேசியிருக்காரு. அப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரோக்கா நிறுவனம் வந்து தற்போது தமிழ்நாட்டில் பெருந்துறையிலையும் ராணிப்பேட்டையிலையும் இருக்கு, ஏற்கனவே செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் இந்த விற்பனையை அதிகப்படுத்தணும், வெளிநாட்டு ஏற்றுமதியும் அதிகப்படுத்தணும். ஸோ இதனால இந்த விரிவாக்கத்தை புதிய தொழில் அலகுகள் யூனிட்டையும் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கிறாரு. இது தொழில்துறை அமைச்சரும் கூட இருந்திருக்காரு.
இதுல ஒரு சின்ன பிளாஷ்பேக் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த இஐடி பாரி அப்படின்னு நீங்க ஒரு நிறுவனம் கேள்விப்பட்ட, இந்த பாரி சுகர் அப்படின்னு கூட இருக்கும்.
என்னது? ஆமா. ம்.
அந்த நிறுவனம் வந்து 1788 இந்தியாவில் தொடங்கப்படுது.
788லயாவா?
788 தாமஸ் பாரி அப்படிங்கின்ற ஒரு ஆங்கிலேயர் வந்து இந்த நிறுவனத்தை தமிழ்நாட்டில் தான் தொடங்குறார்.
ஓகே.
எங்கன்னா கடலூர் இந்த நிறுவனத்தின் சார்பில் 1842 கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்துல இந்தியாவுடைய முதலாவது சர்க்கரை ஆலையை தொடங்குறாங்க. இப்போ அந்த நிறுவனத்துக்கு சொந்தமா 7 இடங்கள சர்க்கரை ஆலை இருக்கு.
ம்.
இதே நிறுவனம் என்ன பண்றாங்கன்னா 1908 ராணிப்பேட்டையில இந்த ஆசிட்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பீங்கான் ஜாடி தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை ஒன்று தொடங்குறாங்க.
ம்.
அந்த நிறுவனத்தை தான் 1952 பாரிவேர் அப்படிங்கிற பேர்ல பெயர் மாற்றம் செய்யறாங்க. இன்னும் நம்ம ஆட்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, சென்னையில் ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் வந்து பாரிஸ் கார்னர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது ஏன் பாரிஸ் கார்னருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
இந்த பாரி நிறுவனத்தினுடைய தலைமை அலுவலகம் அங்கதான் இருக்குது. அந்த நிறுவனத்தின் பெயர் அலுவலகம் அங்க இருக்கிறங்காட்டி தான் அந்த நிறுவனத்தினுடைய பெயரால் அது பாரிஸ் கார்னர் என்று அழைக்கப்படுது.
ம்.
மற்றபடியும் பிரான்ஸ்ல இருக்கிற பாரிஸ்க்கும் இந்த பாரிஸ் கார்னருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
சம்மதம்.
அந்த நிறுவனத்தின் பெயரால் தான் பாரிஸ்ங்கிறத சொன்ன அந்த இடம் வந்து பாரிஸ் கார்னர் என்று அழைக்கப்படுது.
ஓஹோ.
இந்த நிறுவனத்தை 1981 தமிழ்நாட்டை தலைமையிடமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பா குழுமம், இதுவும் வந்து ஒரு பழமையான நிறுவனம்.
ம்.
1900 தொடங்கப்பட்ட ஒரு பழமையான நிறுவனம். இந்த EID Pari குழுமத்தில் இருக்கக்கூடிய மொத்தமா சர்க்கரை ஆலை, இந்த பாரிவேர் கம்பெனி எல்லாத்தையும் இந்த முருகப்பா குழுமம் வந்து கையகப்படுத்துறாங்க 1981.
Okay okay.
இப்போ அந்த பாரிஸ் கார்னர் பில்டிங் சொன்னேன்ல, அங்க வந்து அந்த முருகப்பா நிறுவனங்களுடைய அலுவலகங்கள் தான் அங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்கு.
ஓஹோ.
இந்த பாரிவேர் வந்து முருகப்பா குழுமத்தால் கையகப்படுத்தப்பட்ட பிறகு 2006 இந்த ஸ்பெயினை தலைமையிடமாக கொண்ட இந்த ரோக்கா நிறுவனம் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் பண்றாங்க.
ஓ.
ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணி தான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிப்காட்ல முதன் முதலாக அவங்க ஒரு தொழிற்சாலையை தொடங்குறாங்க, ரோக்கா பாரிவேர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
அது வந்து இந்த பீங்கான் பொருட்கள், இந்த யூஸ் பண்ற அந்த கமோட்ஸு, வாஷ் பேசின்ஸு இதெல்லாம் தயாரிக்கிற தொழிற்சாலை வந்து தொடங்குறாங்க.
பாத்ரூம்ல யூஸ் பண்றாங்க அந்த மாதிரி. ம். ம்.
2008 என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பாரிவேர்ல இருக்கக்கூடிய சில பங்குகளை ரோக்கா நிறுவனம் வாங்குது. 2010 இருந்து முழுமையாக பாரிவேரின் அனைத்து பங்குகளையும் ரோக்கா நிறுவனம் வாங்கிருது.
ஓ, அந்த நிறுவனம் ஸ்பெயின் நிறுவனம் அது.
ஆமா, ஸ்பெயின் நிறுவனம்.
ஓகே ஓகே.
அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த பாரிவேர்ங்கிறது ரோக்கா நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமாக முழுக்க முழுக்க மாறிடுது.
ம்.
இப்போ இந்த வரலாறுலாம் நான் ஏன் இவ்வளவு பெருசா சொன்னேன் அப்படின்னா, இந்த நிறுவனம் ஸ்பெயினை சேர்ந்த நிறுவனமாக இருந்தாலும் அவர்கள் இங்கு நடத்தக்கூடிய அனைத்து தொழிற்சாலைகளும் பல வருடங்களாக தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
ம்.
அதை இன்னைக்கு ஸ்பெயினை சேர்ந்த இந்த ரோக்கா நிறுவனம் கைப்பற்றி இருக்கு, அதாவது வந்து வாங்கி இருக்காங்களே தவிர ரொம்ப நாளா அந்த நிறுவனங்கள் எல்லாமே இங்கதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த பாரிவேர் கம்பெனியுடைய எம்டியா இருக்கிறவர் அந்த முருகப்பா குழுமத்துல இருந்தப்போ யார் நிர்வகிச்சுட்டு இருந்தாரோ அவர் தான் இன்னைக்கும் எம்டியா இருக்கார்.
ஓ, கம்பெனி மாறினாலும் ஆள் மாறல.
கம்பெனி மாறினாலும் ஏன்னா அந்த பிசினஸ் அவங்களே கேரி ஓவர் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அந்த பிசினஸை கேரி ஓவர் பண்ணிட்டு இருக்கார்.
ஓ ஓ.
அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா கே ரங்கநாதன்.
சரி. ம்.
KE Ranganathan சொல்லிட்டு அவர் தான் இந்தியாவினுடைய இந்த பாரிவேருடைய எம்டியா இருக்கார்.
ம்.
அவர் முருகப்பா குழுமத்தை சேர்ந்தவர். அந்த அறிக்கையிலே பார்த்தீங்கன்னா கே நிர்மல் குமார் அப்படின்னு ஒரு பேர் போட்டிருக்கும்.
ஆமா.
அந்த நிர்மல் குமார் யாரு அப்படின்னா இவரும் வந்து EID Parry நிறுவனத்தில் வேலை செஞ்சவர்.
ஓ.
அங்க வந்து அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜரா இருந்தவர் 2008 வரைக்கும். இந்த ரோக்கா நிறுவனம் பாரிவேரை கையகப்படுத்தப்பட்ட பிறகு இவர் வந்து அந்த நிறுவனத்துக்கு உள்ள வரார், ரோக்கா நிறுவனத்துக்கு உள்ள வரார். அங்க வந்து சீஃப் பினான்சியல் ஆபீசரா இருந்திருக்காரு. இப்போ 2018 முதல் இந்த ரோக்கா நிறுவனத்தினுடைய இந்திய எம்டியா அந்த நிர்மல் குமார் தான் இருக்கிறார். இப்போ இதுல இருந்து உங்களுக்கு தெளிவா ஏன் இவ்வளவு இந்த நிறுவனத்தை பத்தி மட்டும் நான் இவ்வளவு விரிவா பேசினேன் அப்படின்னா, இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகள்னு கூட வச்சுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் இதனுடைய செயல்பாடுகள் இருக்கு.
சரி.
இந்த ரோக்கா நிறுவனம் வாங்கியே கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆகுது.
ஓகே.
இந்த ரோக்கா நிறுவனத்திற்கு சொந்தமான 8 தொழிற்சாலைகள் இந்தியாவில் இருக்கு. அது எல்லாமே அவங்க புதிதாக தொடங்கின தொழிற்சாலைகள் கிடையாது. அவங்க ஏற்கனவே செயல்பட்டு இருந்த, இப்ப எப்படி பாரிவேர் அவங்க வாங்கினாங்களோ அந்த மாதிரி ஏற்கனவே செயல்பட்டு இருந்த சில நிறுவனங்களை அவங்க வாங்கியிருக்காங்க. அதுல அந்த 8 தொழிற்சாலைகள்ல 4 தொழிற்சாலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கு.
ஓ.
ஒன்று வந்து பெருந்துறையில் இருக்கு சிப்காட்ல, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்குது, இன்னொன்று ராணிப்பேட்டையில் இருக்கு, இன்னொரு இது பார்த்தீங்கன்னா இருக்காட்டுக்கோட்டையில் இருக்கு.
ஓகே.
இப்படி பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரக்கூடிய நிறுவனம். இன்னும் சொல்ல போனா அந்த ரோக்கா நிறுவனத்துடைய எம்டியும் சென்னையில தான் இருக்காரு,
சரி.
பாரிவேர் நிறுவனத்துடைய எம்டியும் சென்னையில தான் இருக்காரு.
ம்.
அவங்கள கூப்பிட்டு இங்கேயே நீங்க ஒப்பந்தம் போட்டிருக்கலாமே. இவங்க சொன்ன 4 நிறுவனங்கள் ஏற்கனவே இந்தியாவில், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டில் அந்த ஆக்சியோனா மட்டும்தான் பெங்களூரை தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. மற்ற 3 நிறுவனங்களும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல வருடங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான்.
ம்.
அந்த நிறுவனங்களுடைய முதலீட்டை ஈர்ப்பதற்காக நான் ஸ்பெயினுக்கு போறேன் அப்படின்னு இவங்க ஏன் பொய் சொல்லணும்?
ம்.
அதாவது நீங்க சாதாரணமா ஒரு ஊட்டி டீ குடிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
ஊட்டி டீ குடிக்கணும்னா ஊட்டி டீ தூள் வாங்கி வீட்டில் போட்டு குடிக்க வேண்டியதான். இல்லை ஊட்டி போனால் குடிக்கலாம்.
ஆனா இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பா காலேஜ் பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, போர் அடிக்குது ஒரு டீ குடிக்கலாம்னா பைக் எடுத்துட்டு கிளம்பி ஊட்டி போய் டீ குடிச்சிட்டு ஒரு தம் அடிச்சுட்டு கிளம்பி வந்துருவாங்க. வேற எந்த ஒரு நோக்கம் இல்லை ஊட்டி போறதுக்கு, போய் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துருவாங்க.
ம்.
அது அந்த ஊட்டி டீ வேணா நம்ம பக்கத்து கடையிலேயே அந்த ஊட்டி டீ தூள் இருக்கும், வாங்கி குடிக்கலாம். அந்த மாதிரி அந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்தியாவிலேயே செயல்படுது, ஸ்பெயின் நிறுவனங்கள் எல்லாம். ஆனா நான் இங்க இருக்கக்கூடிய எம்டி எல்லாம் சந்திக்க மாட்டேன், நான் ஸ்பெயின் நிறுவனத்தை ஸ்பெயின் நாட்டிலேயே தான் போய் சந்திப்பேன், அதுவும் மக்கள் வரி பணத்துல போய் சந்திப்பேங்கிறப்ப தான் நீங்க மக்களை முட்டாளாக்குகிறீர்கள் பொய் சொல்லி அப்படிங்கிற விமர்சனம் உங்கள் மீது எழுது.
ம்.
அவர் எப்ப ஸ்பெயினுக்கு போறாரு அப்படின்னா 29ஆம் தேதி ஸ்பெயினுக்கு போறாரு.
ம்.
30, 31, 1, 2, இன்னைக்கு வந்து 3ஆம் தேதி ஆயிடுச்சு.
ம்
கிட்டத்தட்ட 5 நாட்கள். இந்த 5 நாட்கள் சந்திச்சு 4 நிறுவனங்களை மட்டும்தான் உங்களால் ஒப்பந்தம் செஞ்சு முடிஞ்சுதா?
ம்
அதுக்காக தான் நீங்க வந்து மெனக்கிட்டு இங்கிருந்து இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு ஸ்பெயினுக்கு போனீங்களா?
ம்
அதற்கு ஒருத்தருக்கான டிக்கெட் காஸ்ட் மட்டும் 5.5 லட்சம் ரூபாய்.
ஓ,
அப்ப நீங்க மொத்தமா பாத்தீங்கன்னா சில பல கோடிகளை இந்த பயணம் விழுங்கி இருக்கும். நீங்க முதலீடுகளை கொண்டு வரேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு ஏற்கனவே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனங்களை புதுசா நீங்க கொண்டு வர மாதிரி காமிச்சிட்டு மக்கள் வரி பணத்தை செலவு பண்ணி எதுக்கு ஸ்பெயினை சுத்துறீங்க?
சரி, இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு கேள்வி வருது. முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போறாருன்னே நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. இப்போ இந்த 4 நிறுவனமுமே செட்டப் பண்ணியிருக்காங்க ஒரு டிராமா மாதிரி அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, இப்ப நான் சொன்னதுல இருந்தே உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்.
முதலமைச்சரோட ம்
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு செட்டப் தான். இதை விட ஒரு கொடுமையான விஷயம், இவர் முதலீட்டாளர் சந்திப்பு நடத்துறார். அது ஒரு வீடியோவை வந்து அவருடைய ட்விட்டர்லேயே கூட வெளியிட்டிருக்கார்.
ஆமா.
அந்த வீடியோவில் எடுத்து பார்த்தீங்கன்னா 4 பேர் பேசிட்டு இருக்காங்க. நான் வந்து இங்கே ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஒரு முதலீட்டாளர் மாநாட்டை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ஒரு 3-4 பேர் வந்து தமிழ்ல பேசுறாங்க. அங்க ஸ்பெயின் நாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள்.
எந்த ஸ்டேட்ல இருந்துமே இன்வெஸ்டர் மீட் நடந்தப்போ தமிழ்நாடு மாதிரி இந்த மாதிரி சூப்பராக நடந்ததே இல்லை. நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க, ஒரு பெரிய க்ரௌடு, நிறைய பேர் வந்திருக்காங்க.
நான் வந்து இங்கே ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். சிஎம் அவர் வந்து இங்கே வந்து இன்வெஸ்டர் மாநாடுக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் கலந்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து ட்ரீம் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அதாவது ஸ்விட்சபிள் ஸ்மார்ட் கிளாஸ். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம இந்தியாலையும் கிடைக்கிறக்காக ஒரு இன்வெஸ்டர் இதுக்காக சிஎம் வந்திருக்கிறாருங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம்.
இந்த முதலீட்டுனால பெண்களுக்கு நல்ல பெரிய முன்னேற்றம் நடக்கும்னு நம்புகிறோம். நன்றி.
வணக்கம். நான் இந்த முறை ஸ்பெயினில் இருக்கும்போது இந்த தமிழ்நாடு இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக நடக்கிற ஈவெண்ட்டுக்கு நான் வந்திருந்தேன். ரொம்ப நல்லபடியாக நிறையா பெரிய பெரிய டிக்னிட்டரிஸ் வந்திருக்காங்க. And the event went very well. And இதனால நம்ம தமிழ்நாடுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக நிறையா விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது.
இது வந்து ஏதோ ஒரு பொருட்காட்சி நடக்கல, எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போறதுக்கு.
ம் பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து கலந்துக்க முடியும்.
ஒரு நிறுவனங்கள் தான் வந்து கலந்துக்க முடியும். அப்பதான் அவங்க முதலீடு பண்ண சொல்ல முடியும்.
ம்
ஒரு நிறுவனத்துல உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்றாங்க. அப்படி ஒரு நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய தமிழர்களை வச்சு பேச வச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த நான் பார்த்ததே இல்லை.
ம்
இதெல்லாம் பார்க்கறப்ப தான் சொல்றாங்க, இவங்க யாரு 200 யூரோ யூபியா?
ம்
இப்போ ஒரு பெரிய தொழில் நிறுவனத்தினுடைய எம்டி வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு மாநிலமும் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து ஒரு முன்னெடுக்கல, மிகச்சிறப்பாக ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்பெயின் நாட்டில் தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒருத்தர் வந்து பேசியிருந்தார்னா நீங்க சொன்னதை ஏத்துக்கலாம்.
ம்
அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை வேடிக்கை பார்த்தவங்களை கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டு கிரௌடு பத்தலேன்ட்டு மீட்டிங் முடிச்சோடனே அவன்கிட்டயே வந்து மைக்கை போட்டு நீங்க வந்து ஃபுட்டேஜ் தேத்திட்டு அதை எடுத்து வச்சு பாத்தீங்களா அப்படின்னு என்ன 200 யூரோ யூபி அவங்கெல்லாம்
நம்ம ஊர் மாதிரியே. ஸ்பெயினிலும் நம்மளுடைய நல்லாட்சி தொடருதுங்கிற மாதிரி.
எங்க 200 யூரோ கொடுக்கறதா?
இல்ல, அப்போ இந்த இடத்துல தான் இன்னொரு கேள்வியுமே வருது. அந்த 4 நிறுவனமே செட்டப் நிறுவனம் அப்படிங்கிறீங்க.
இல்ல, சட்ட நிறுவனம் இல்ல, ஒரு பேரளவுக்கு சந்திச்சிருக்கிறாங்க, சாதாரண சந்திப்பு, அவ்வளவுதான்.
செட்டப் நிறுவனம் ஒரு சாதாரண சந்திப்பு, திட்டமிட்ட சந்திப்பு. ஓகே, பெருசா முதலீடு இருக்கணுங்கிற நோக்கம் இல்லை, அது ஒரு சந்திப்பு, சாதாரண ஒரு நண்பரை பார்க்குற மாதிரியான விஷயம்.
இல்ல
அப்ப என்ன காரணம் தான் இருக்கும் முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு எதுக்கு தான் போயிருப்பாரு?
இல்ல இங்கதான் வந்து பல விஷயங்கள் சந்தேகத்தை கிளப்புது. அவர் உடல்நிலை வந்து காரணம் சொல்றாங்க, அதை வந்து நாம வெளிப்படையா சொல்ல முடியாது. அவருக்கு அதுக்கு தகுந்த ஆதாரங்கள் ஆவணங்களோ எதுவும் நம்ம கிட்ட இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நாம வந்து ஒரு குற்றம் சாட்டி பேசல, பாருங்க நீங்க வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிட்டு போய் சொல்றீங்கன்னு. அவர் வந்து தன்னுடைய வாயாலேயே தண்ணீர் விளக்கம் கொடுத்துட்டாரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. என்னுடைய உடல்நிலை பத்தி எல்லாம் வதந்தி சொல்றாங்க, நான் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் அவரே சொன்னதுக்கு பிறகு அவர் உடல்நல குறைபாட்டுக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் போயிருக்கிறாரு அப்படின்னு நாம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது நம்ம. ம்
அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய இடத்தில் அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதே அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வெளிப்படையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப இன்னைக்கு இந்த முதலீட்டாளர் சந்திப்புங்கிற பேர்ல நடக்கக்கூடிய இந்த நாடகத்தை பார்க்கிறப்போ மக்களுக்கும் அந்த சந்தேகம் எழுது.
ம்
அப்போ அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை திமுகவிற்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தான் இருக்கு. நாலே நாலு நிறுவனங்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு அதிகபட்சம் 1 மணி நேரம் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில மொத்தமா ஒரு கூட்டம் நடத்துறாங்க, மதியத்துக்கு மேல ஒவ்வொருத்தரையும் 1 மணி நேரம் சந்திக்கிறாங்கன்னா ஒரே நாள்ல முடிச்சிருக்கலாமே.
ம் ஏங்க முதலமைச்சர் போறாரு, அங்க போயிட்டு ஓய்வு எடுக்கணும்.
இதுக்கு ஏன் 10 நாள் பயணம்? இல்ல ஓய்வு எடுக்கிறாரு சரி, அதிகபட்சம் நீங்க சொன்ன மாதிரி 2 நாள்ல முடிச்சிருக்கலாம். இப்ப கடந்த 2 நாளா பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு தொழில் முதலீட்டாளர்களை சந்திச்சிருக்கான புகைப்படம் கூட வெளியே வரல.
முதல் ம்
புகைப்படம் கூட இன்று வரை வெளியே வரல. 2 நாளா ஒரு அமைதியா இருக்கு. இன்னைக்கு காலையில் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அண்ணா நினைவு நாளை ஒட்டி அண்ணாவிற்கு வந்து இவர் மலர் வைத்து வணக்கம் சொல்ற மாதிரி வந்தார். ஏன் இங்க வச்சு வணக்கம் சொல்றதுன்னா அண்ணா ஒத்துக்க மாட்டாரா? நீங்க ஸ்பெயின் போய் தான், அதுவும் மக்கள் வரி பணத்துல போய் தான் நீங்க வணக்கம் சொல்லணுமா? ஏற்கனவே துபாய் பயணத்தின் போது அவர்கள் ஈர்த்த முதலீடுகள்லாம் என்னாச்சுன்னு தெரியல.
ம்
அதன் பிறகு சிங்கப்பூர் போனாரு, ஜப்பான் போனாரு.
ஜப்பான் போனாரு. ம்
இப்போ மோடியை தான் உலகம் சுற்றும் வாலிபன், வாலிபன் சொல்ல முடியாது, ஒரு வயசானவர்னு வச்சுக்கோங்க, அவர் சுற்றாருன்னு விமர்சனம் பண்ணுவாங்க.
ம்
அந்த மாதிரி இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களும் மக்கள் வரி பணத்தில் ஊர் சுற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விமர்சனம் சமூக வலைதளங்களில் எழுந்திருக்குது.
ம்
இவங்க வந்து முதலீட்டு அந்த நோக்கத்துக்காக போறேன்னு பொய் சொல்லிட்டு வேறு ஏதோ நோக்கத்துக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறது இந்த சந்திச்ச நிறுவனங்கள் அவர்கள் போட்டதா சொன்ன ஒப்பந்தங்கள் அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாவே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஓகே, அடுத்து ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.